கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி வட்டம் K.பூசாரிப்பட்டி கிராமத்தில் ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாளைக்கு எதிர் திருவிழா. இதில் முதல் நாலு பரிசு வந்து வண்டி வச்சிருக்காங்க. மொத்தம் நூற்றி ரெண்டு பரிசுகள். நுழைவு கட்டணம் மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய். அட்டை விவரம்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது அட்டைகள் அடிச்சாங்க. மொத்த அட்டையுமே கொடுத்தாச்சு. ஏதாச்சும் அட்டை வந்து கேன்சல் ஆயிடுச்சுன்னா என்னோட சேனலில் வந்து அப்டேட் பண்ணுறேன். கன்ஃபார்மாக பேட்ச் தான். ஃபர்ஸ்ட் நூறு மாடுகள் ஃபர்ஸ்ட் பேட்ச். அதுக்கப்புறம் வந்து வர காளைகள்லாம் ஐம்பது ஐம்பதா லைனில் நிற்க வச்சு மடா விடுவாங்க. பரிசு வந்து நூற்றி ரெண்டு பரிசோட முடியல, Jackpot ரவுண்டும் விடுறேன்னு சொல்லியிருக்காங்க. முதல் ஏழு பரிசு அடிக்கிற காளைகள் வந்து மறுமுறை விட்டு அதுல முதல் பரிசு அடிக்கிற காளைக்கு முப்பத்தி ரெண்டு இன்ச் ஸ்மார்ட் எல்இடி டிவியும், ரெண்டாவது பரிசு அடிக்கிற காளைக்கு மூணு பேர் உட்கார்ற சோஃபாவும், மூணாவது பரிசு அடிக்கிற காளைக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிளும் கொடுக்கறதா விழாக்குழு சொல்லியிருக்காங்க. தெருவை பத்தி சொல்லணும்னா தார் ரோடு எட்டு சில்லற தெரு நூத்தி முப்பது மீட்டர் வச்சிருக்காங்க. வண்டி தெருவுனாவே நிறைய முன்னணி காளைகள் வந்து பங்கு பெறுறது வழக்கம். இதுல வந்து நாலு வண்டி வச்சிருக்காங்க. ஸோ அதனால வந்து நாளைக்கு வந்து போட்டி ரொம்ப தீவிரமாவே இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சு என்னென்ன முன்னணி காளைகள் வரப்போகுதுன்றதை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. லொகேஷன் தரவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன். இதே மாதிரி அடுத்த எடுத்துக்கட்ட அப்டேட்ல நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்க காளையின் காதலன் KRISH.